வடிவத்தில் வருவார்னு பார்த்திருக்கிறோம். மனித வடிவத்தில் வரும் பொழுது பெரும்பாலும் திஹியத்துல் கல்வியுடைய தோற்றத்திலே தான் அவர் வந்திருக்கிறார். ரசூலுல்லாஹ்விடத்துல திஹியாவுடைய தோற்றத்தில் திஹியா வர்ற மாதிரியே இருக்கும், அந்த தோற்றத்தில் ஜிப்ரீல் வருவார் என்று நாம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட திஹியத்துல் கல்வி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கையில கடிதத்தை கொடுத்து ஹெர்குலிஸ் மன்னருக்கு, ஹெர்கல் மன்னருக்கு ரசூலுல்லாஹ் இஸ்லாத்திற்கு அழைப்பு விடுக்கிறார்கள். இந்த கடிதம் போகிற நேரத்தில் அது குறித்து அவர் சிந்தித்து ஆய்வு செய்து கொண்டு இருக்கிறார். இந்த செய்திகளை எல்லாம் கேள்விப்பட்டு, ரசூலுல்லாஹ் பத்தியான விஷயங்களை எல்லாம் கேள்விப்பட்டு, ஏன்னா போர்கள்லாம் வந்துடுச்சுல, மூத்தா போர்க்களம்லாம் ரோமாபுரி அந்த பக்கம் தானே, அப்ப அதனால அதை பத்தியான விவரங்களை சேகரிக்கணும் அப்படிங்கிற மனநிலையில் அவர் இருந்து கொண்டிருக்கிறார். அப்ப அவர் என்ன பண்றாரு, ரோம்ல ரோம்ல இருந்து அவருடைய ஆட்சி பரப்புக்கு உட்பட்ட பாலஸ்தீனத்துக்கு வருகிறார், ஜெருசலத்திற்கு, பைத்துல் முகத்தஸுக்கு வருகிறார். பைத்துல் முகத்தஸ் அவர்களும் அவர்களும் புனித பூமி தானே, அவர்களும் வேதக்காரர்கள் தான், கிறிஸ்தவ நம்பிக்கையுடையவர்கள் தான். அதனால அவர்களுடைய புனித பூமியான பைத்துல் முகத்தஸிற்கு ஹெர்கல் மன்னர் ஒரு பயணத்திற்காக வந்திருக்கிறார். அந்த பாலஸ்தீன பைத்துல் முகத்தஸ் என்பது அன்றைக்கு அவர்களுடைய ஒரு தலைமை பீடமாக இருந்துச்சு. அன்னைக்கு லெவலுக்கு அவங்களுடைய மார்க்க அறிஞர்கள் எல்லாரும் கூடி இருக்கிற ஒரு புனித தலம் வேற. அதனால அந்த இடத்துக்கு அவர் வந்திருக்கிறார். வந்திருந்த நேரத்துல இந்த முகம்மதை பற்றி தெரிந்து கொள்ளணும், அது மாதிரி தெரிஞ்சவங்க ஊர்க்காரங்க யாராவது இருக்கிறாங்களா கூட்டிட்டு வாங்க அப்படின்னு தன்னுடைய சேவகர்களுக்கு கட்டளையிடுகிறார். அவங்க அந்த நேரத்துல ஒரு டீம் வியாபாரத்திற்காக வேண்டி பைத்துல் முகத்தஸிற்கு வந்திருக்கிறது. அவர்களை அழைத்து கொண்டு வருகிறார்கள். அது யார், எந்த டீம் அப்படின்னு கேட்டா, ஆரம்பத்துல பத்ர் போர்க்களத்திற்கு காரணமாக இருந்தார அபூ சுஃபியான், அவருடைய தலைமையில ஒரு டீம் இங்க வியாபாரத்துக்கு வந்திருக்கிறது. அதே அபூ சுஃபியானுடைய தலைமையில் இருக்கிற அந்த டீமை அப்படியே அழைத்து கொண்டு மன்னருக்கு முன்னால் கூட்டி கொண்டு வந்து விட்டார்கள். வந்த உடனே மன்னர் கேட்கிறார், டிரான்ஸ்லேட்டரை வச்சுக்கிட்டார், மொழிபெயர்ப்பாளர் வைத்துக் கொண்டு, இங்க இருக்கிறதுலேயே முகம்மதிற்கு ரொம்ப நெருக்கமான உறவு யார், ரொம்ப சொந்தக்காரங்க யாரு அப்படின்னு கேட்கிறார். அபூ சுஃபியான் சொல்றாரு, நான் தான் இருக்கிற ஆட்கள் அபூ சுஃபியான், நான் தான் ரசூல் முகமதுக்கு ரொம்ப நெருக்கமான ஆளு, உறவு. அப்படியே வாங்க முன்னாடி வாங்க, அவரை கொண்டு முன்னாடி நிப்பாட்டுங்க, மற்றவங்களை பின்னாடி நிப்பாட்டுங்க, அவர்கிட்ட நான் சொல்றதை சொல்லுங்க, நான் சில கேள்விகளை கேட்பேன், அவர் பதில் சொல்லுவாரு. சொல்ற பதில்ல எக்கு தப்பா என்னத்தையாவது பொய்ய விட்டாருன்னு வச்சுக்குவோம், பின்னாடி இருக்கிற நீங்க எனக்கு சொல்லிடணும் அப்படின்னு பின்னாடி ஆளுக்களை நிப்பாட்டி வச்சுக்கிட்டு தன்னுடைய கேள்விகளை ஆரம்பிக்கிறார். ஃபர்ஸ்ட் கேட்கிறார், கைஃப நஸபுஹு ஃபீக்கும், இந்த முஹம்மது உங்களிலே அவருடைய பாரம்பரியம் எப்படிப்பட்டது, என்ன குடும்பத்திலிருந்து அவர் வந்திருக்கிறார்? அப்போ அபூ சுஃபியான் சொல்றாரு, ஃபீனா தூ நஸபின், ரொம்ப உயர்ந்த குலம் தான், குடும்ப பாரம்பரியம் எல்லாம் நல்ல சிறந்த பாரம்பரியம் தான், மோசமான குடும்பம் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, நல்ல குடும்பத்தை சார்ந்தவர் தான். சரி, அடுத்து ஒண்ணு ஒன்னையா கேட்டு இதுக்கு விளக்கமும் சொல்றார்.
ஃபஹல் கால ஹாதல் கௌல மின்கும் அஹதுன் கத்து கப்லஹு, இவர் சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி யாராவது உங்க ஊர்ல தன்னை நபின்னு யாராவது சொல்லி இருக்கிறாங்களா, இறைவனுடைய தூதர்னு யாராவது சொல்லி இருக்கிறாங்களா அப்படின்னு. அப்போ அபூ சுஃபியான் சொல்றாங்க, இல்லையே, அப்படியெல்லாம் எங்க ஊர்ல யாரும் இறை தூதர்னு யாரும் சொல்லிக்கிட்டது இல்லை. சரி, அடுத்து கேட்கிறார், ஃபஹல் காலமின் ஆபாயிஹி மின் மலிக்கின், அவருடைய முன்னோர்களில் யாராவது மன்னர்கள் இருந்திருக்கிறார்களா? இல்ல, அப்படி யாரும் இருந்ததில்லை. ஃபஅஷ்ராஃபுன் நாசி யத்தபிஊனஹு அம் துஅஃபாஹும், அவரை வந்து பின்பற்றக்கூடியவர்கள் சமூகத்தில் மே மேல்தட்டு மக்களா அல்லது பலகீனர்களா, கீழ்த்தட்டு மக்களா அப்படின்னு கேட்கிறார். லுஅஃபாஹும், பலகீனர்கள் தான் அவரை பின்பற்றுகிறார்கள். சரி, அவருடைய அவரை பின்பற்றக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே செல்கிறதா அல்லது தேய்கிறதா? அவர் சொல்ல யஸீதும், வளர்ந்து கொண்டே தான் செல்கிறார்கள், தேய்கிற மாதிரி தெரியல. அடுத்து கேட்கிறார், ஃபஹல் யர்தத்து அஹதும் மின்ஹும் சக்தத்தன்லி தீனிஹி பாதா யதுகுல ஃபீஹி, அவருடைய மார்க்கத்திற்குள்ளே சென்று விட்ட யாரேனும் ஒருவர் அதை வெறுத்து அதிலிருந்து வெளியேறி இருக்கிறாரா? ஃபகாலலா, உள்ள போன ஒருத்தரும் வெளியே வந்த மாதிரி தெரியல அப்படின்ட்டார். அடுத்து கேட்கிறார், ஃபஹல் குன்தும் தத்தஹிமூனஹு பில் கிதிபி கபல அன் யகூல மா கால், இன்னைக்கு அவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறார தன்னை தூதர்னு, இதை சொல்வதற்கு முன்னால் அவர் என்றைக்காவது பொய் சொல்லி இருப்பார் என்று நீங்கள் சந்தேகப்பட்டதுண்டா? ஃபகாலலா, அப்படியெல்லாம் சந்தேகமே பட்டது இல்லை அப்படிங்கிறார். அடுத்து ஃபஹல் யக்திரு, அவர் ஏதாவது மோசடி செய்திருக்கிறாரா? மோசடின்னு சொல்ற மாதிரி ஒண்ணும் இல்லை, ஆனா இப்ப நாங்க ஒரு ஒப்பந்தம் செஞ்சிருக்கிறோம், ஹுதைபியா உடன்படிக்கை முடிஞ்ச நேரம் இல்லையா, அதை சொல்றார். இப்போ ஒரு அக்ரிமெண்ட் பண்ணி இருக்கிறோம், இந்த அக்ரிமெண்ட்ல எப்படி நடப்பாருன்னு தெரியல, அதைத்தான் பொறுத்திருந்து பார்க்கணும் அப்படிங்கிறார். அடுத்து ஃபஹல் காத்தல் துமுஹு, அவரோடு நீங்கள் சண்டையிட்டு இருக்கிறீர்களா? ஆமா, சண்டையிட்டு இருக்கிறோம். கைஃப கான கித்தாலுக்கும் ஈயாஹு, அவரோடு நீங்கள் போட்ட சண்டையில வெற்றி தோல்வி எப்படி இருந்துச்சு? அல் ஹர்பு பைனனா வ பைனஹு சிஜாலும், சில நேரங்களில் நாங்க ஜெயிச்சிருக்கிறோம், சில நேரங்களில் அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. ஏனாலும் மின்னா வனனாலும் மின்ஹு, மாறி மாறி தான் வந்திருக்கிறார். அடுத்து கேட்கிறார், மாதா யௌமுருக்கும், அவர் என்னதான் உங்களுக்கு சொல்றார்? ஓபுதுல்லாஹ் வஹதா, அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்குங்கள். வலா துஷ்ரிகு பிஹி ஷையா, அவனுக்கு யாரையும் இணை கற்பிக்காதீர்கள். உத்ருக்கும் யகூல் ஆபாவுக்கும், உங்கள் முன்னோர் சொன்னதையெல்லாம் விட்டுவிடுங்கள். வயௌமுருனா பிஸ் ஸலாத்தி வஸ் ஜகாத்தி வஸ் சிதுக்கி வல் அஃபாஃபி, தொலமா தொழ சொல்கிறார், ஜகாத்து கொடுக்க சொல்கிறார், உண்மையை பேச சொல்கிறார், சுயமரியாதையோடு வாழ சொல்கிறார், உறவுகளை பேண சொல்கிறார். இதைத்தான் அவர் சொல்கிறார்.
இந்த மாதிரி அவர் கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டே வர்றார். நல்லா கவனிச்சு பாருங்க. இதையெல்லாம் கேட்டுட்டு ஒவ்வொரு கேள்விக்கும் அவர் ஆன்சர் பண்றார். பதிலுக்கு பிறகு விளக்கம் சொல்றார். நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் வச்சு பார்த்தால் இவர் உண்மையிலே இறை தூதர் தான், இவருடைய கை ஓங்க போகிறது, அதுதான் எனக்கு நல்லா தெரியுது. ஏன்னா எல்லா விஷயமும் ரொம்ப பொருத்தமா இருக்குதே. நல்ல குடும்பத்தை சார்ந்தவரா இருக்கிறாரு. உலகத்தில் இதுவரைக்கும் இறைவன் அனுப்பிய எல்லா தூதர்களுமே நல்ல குடும்பத்திலிருந்து தான் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அது மாதிரி இதுக்கு முன்னாடி யாராவது நபியா இருந்தாங்களான்னு கேட்டேன், யாருமே இல்லை. நீங்க அப்படி இருந்திருந்தா கூட ஒருவேளை அவரை மாதிரி இவர் காப்பி அடிக்காருன்னு சொல்லியிருப்பேன், அதுக்கும் வாய்ப்பு இல்லை. மன்னர்கள் வந்தாங்களான்னு கேட்டேன், இவர் பாரம்பரியத்தில் யாரும் மன்னர் கிடையாதுன்னு நீங்க. ஒருவேளை இருந்திருந்தா இவர் மன்னராகிறதுக்கு ஆசைப்பட்டு தான் இந்த மாதிரி சொல்றாருன்னு நான் சொல்லியிருப்பேன், அதுக்குரிய வாய்ப்பும் இல்லை. உயர்ந்தவர்கள் பின்பற்றுகிறார்களா பலகீனர்கள் பின்பற்றாங்களான்னு கேட்டேன், பலகீனர்கள்னு சொன்னீங்க. ஒவ்வொரு காலத்திலையும் இறை தூதர்களை அப்படிப்பட்ட மக்கள் தான் பின்பற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. அதிகமாகிறார்களா குறைகிறார்களான்னு கேட்டேன், அதிகம்தான் ஆகிறார்கள் என்றீர்கள். அது உண்மையில் அது அது இறைவனுடைய மார்க்கத்திற்கு அடையாளம். ஏன்னா ஒரு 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 கொள்கை வளரணும்னு சொன்னா வளர்வதற்கு தேவையான சூழல் இருக்கணும். அப்ப வளர்ந்துச்சுன்னா ஓகே, ஏத்துக்கலாம். உதாரணமா ஒரு செடி வளருது, எப்ப வளரும்? நல்ல வெயில் இருக்குது, நல்ல தண்ணி இருக்குது, நல்ல உரம் இருக்குது, செடி வளர்ந்தால் ஓகே. வெயிலும் இல்ல, தண்ணி இல்ல, உரம் இல்ல, அது மட்டும் இல்ல, அதை தாண்டி செடி வளராம இருக்கிறதுக்கு என்னெல்லாம் இருக்கோ எல்லாம் இருக்கு. நல்ல வெண்ணியை சூடா இவனு ஊத்த வேர்ல ஊத்துறாங்க. இப்படிப்பட்ட நேரத்துல செடி வளருமா? கண்டிப்பா வளராது. வளர்வதற்குரிய ஒண்ணுமே இல்லை. அந்த இடத்துல ஒரு செடி வளருதுன்னா ஆச்சரியம் தானே. இஸ்லாம் வளருது, அப்படிதான் வளருது. இஸ்லாத்தை அந்த கொள்கை வளர்வதற்கு வெளியிலிருந்து பார்த்தால் எந்த வாய்ப்புமே இல்லை. இஸ்லாத்துக்குள்ள வருவதனால பொருளாதார நன்மை இல்லை, இஸ்லாத்துக்குள்ள வர்றதுனால பெரிய பதவி பட்டங்கள் கிடைக்க போறதில்லை, இஸ்லாத்துக்குள்ள வர்றதுனால உலகத்தின் அனுகூலம் ஒண்ணுமே இல்லை, எதிரிகள்லாம் எதிர்ப்பார்கள், சண்டைக்கு வருவார்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் இஸ்லாம் வளருதுன்னா அப்ப அது இஸ்லாம் உண்மையில் இறைவனுடைய மார்க்கம் தான், இறைவன் தான் வளர்க்கிறான் என்பதற்கு ஒரு சான்று. கரெக்ட் தான் அப்படிங்கிறாரு. அடுத்து என்ன சொல்றாரு? உள்ள போன யாராவது வெளியே வந்தாங்களா? ஒருத்தர் வர காணோம். இறைவனுடைய மார்க்கம் உள்ளத்தை ஈர்த்து விடும். உள்ளங்களை ஈர்த்துட்டா வெளியே யாரும் வரமாட்டார்கள், போனவன் போனவன் தான் அப்படிங்கிறாரு. அடுத்து என்ன சொல்றாரு? அவர் என்னைக்காவது பொய் சொல்வார்னு சந்தேகப்பட்டிருக்கீங்களா? கேள்வியை பாருங்க, ரொம்ப அற்புதமான கேள்வி. முகம்மது பொய் சொல்லி இருக்கிறாரா என்று கேட்டால் கேள்வி சாதாரண கேள்வி. இவர் அப்படி கேட்கல, அவர் பொய் சொல்வார் என்று நீங்கள் சந்தேகப்பட்டதுண்டா? டவுட் கூட வந்தது இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர் பொய் சொல்லியிருப்பாரு அப்படின்னு அந்த மக்களுக்கு சந்தேகம் கூட வந்ததில்லை. அப்படியானால் நபிகள் நாயகம் எவ்வளவு நேர்மை. ரசூ முகம்மது சொன்னா அப்படி இருக்கும், அதுல மாற்றுக்கிறதுக்கு வேலையே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்திருக்கிறார்கள் என்பதை நாம பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி அதை விட இன்னும் டீப்பா சிந்திச்சா கடைசி அவருடைய கேள்வி என்ன? அவர் உங்களுக்கு என்ன ஏவுகிறார்னு கேட்கிறார். என்னப்பா சொல்றார் முகமது, என்ன சொல்றார்? சொல்றது பூரா பட்டியல் போடுறார் அபூ சுஃபியான். ஓபுதுல்லாஹ் வஹதா, அல்லாஹ் மட்டுமே வணங்கணும், வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ, அவனுக்கு இணை கற்பிக்க கூடாது, வத்ருக்குமா யகூலு ஆபாவுக்கும், முன்னோர்கள் சொல்றதை விட்டுறணும், சலா தொழுகணும், ஜகாத்து கொடுக்கணும், உண்மையை பேசணும், சுயமரியாதையோடு இருக்கணும், உறவுகளை பேணணும். ஒரு கொள்கையை எதிர்க்கிறவர் சொல்றார். இவர் முஸ்லிமா இருந்துகிட்டு சொல்லல. அங்கே நம்ம ஏற்கனவே ஒரு மன்னர் இடத்துல பார்த்தோம், நஜ்ஜாஷி மன்னர் இடத்துல ஜாஃபர் பின் அபி தாலிப் போய் சொன்னாங்க. அவங்க எப்படி சொன்னாங்க? இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அதை படித்து விளங்கி சிந்தித்து இது அற்புதமான மார்க்கம் அப்படின்னு போய் சொன்னாங்க. இங்க இருக்கிறார் அபூ சுஃபியான், அவர் இஸ்லாத்தை ஏத்துக்கல, எதிரியா இருக்கிறாரு. எதிரியாக இருக்கிறவர் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்ட உடனே சொல்ற செய்தியை பூரா பட்டியல் போடுறார். இன்னைக்கு நம்மளே எதிர்க்கிறாங்கல்ல, போய் கேட்டு பாருங்க, தௌஹீத் ஜமாத்துக்காரன் என்னடா சொல்றாங்க, முக்காவாசி பேருக்கு தெரியவே செய்யாது. அதுல சரிப்பட்டு வராதுங்க, அவனுக்கு அதை கேட்காதே விடுங்க அப்படிமா. ஏன் ஏன்டா அவன் என்னடா சொன்னான் அதெல்லாம் சொல்ல முடியாது, குழப்பம் பண்றான். என்ன குழப்பம் தெரியாது, என்னன்னே தெரியாம எதிர்ப்பாங்க. இங்க பாருங்க, இவ்வளவு அழகா தெரிஞ்சு வச்சிருக்காரு ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கிறத தெரிந்து வைத்து, அதனால தான் இவ்வளவு தெரிஞ்ச காரணத்தினாலதான் ஒரு கட்டத்துல ஈர்க்கப்பட்டுறார். யாரெல்லாம் நம்ம சொல்றதை கரெக்டா தெரிஞ்சுக்கிறானோ அவங்களாம் ஈர்க்கப்பட்டு வந்துருவாங்கல்ல. நல்லா பாருங்க, இங்க உட்கார்ந்து இருக்கிற பல பேர் எதிரணிகள் இருந்தவங்க தானே. நம்ம எப்படி உள்ள வந்தோம்? எப்ப தௌஹீத் ஜமாத் என்ன சொல்லுதுன்னு எப்ப தெரிஞ்சுக்கிட்டோமோ அப்ப உள்ள வந்துட்டோம். அது வரைக்கும் வெளியில இருந்துகிட்டு சரிப்பட்டு வர்றாரு. இவன் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டான், கோர்ட்டுக்கு போயிட்டான், ஊரை ரெண்டாக்கிட்டான், ரெண்டு பிள்ளைய கட்டிட்டான் அப்படின்னு வெளியில இருந்து பேசிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் உள்ள வரல. என்ன சொல்கிறார்கள் என்று காது கொடுத்த உடனே உள்ளுக்குள்ளே வந்ததை போல அபூ சுஃபியான் என்ன சொல்கிறார்கள் என்பதை தெரிந்தவராக இருக்கிறார். அதனால்தான் ரொம்ப குறுகிய காலத்துல இஸ்லாத்திற்குள்ளே அவர் நுழைந்து விட்டார். கடைசியில் அவர் சொல்றார், நீங்க சொன்னதெல்லாம் கரெக்டா இருந்துச்சுன்னா, நீங்க சொன்னதெல்லாம் உண்மையாக இருந்தால், ஃபச யும்லிகு மௌலிஆ கதமையா ஹாத்தேன், ஏதோ என்னுடைய ரெண்டு கால்களுக்கு கீழே இருக்கிற பகுதியையும் அவர் கைப்பற்றுவார் அப்படி நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்ற. சொல்லி முடிச்சதுக்கு பிறகு அவரை சந்திக்கிற, அவரோடு இருக்கிற வாய்ப்பு கிடைத்தால், யாரோடு? நபியோடு இருக்கிற வாய்ப்பு கிடைத்தால் அவருக்கு நான் பணிவிடை செய்வேன். அதுக்கு அழகான வார்த்தையை சொல்றார், வலவு குந்த இந்த ஊலாக அசல்தான் கதமிகி, அவருடைய கால்களை கழுவி விட வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். முகமதுக்கு அவ்வளவு பணிவிடை செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், அந்த வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதான் தெரியல என்றெல்லாம் அவர் செய்திகளை பேசி முடிக்கிறார். பேசி முடிச்ச பிறகு அதுக்கப்புறம் கடிதத்தை கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல, கடிதத்தை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு கடிதத்தை கொண்டு வர சொல்கிறார். கடிதத்தை வாசிக்க சொல்றார். கடிதம் வாசிக்கப்படுகிறது. நபிகளாருடைய கடிதம் எழுதப்படுகிறது. எப்படி? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால், மிம் முஹம்மதின் அப்துல்லாஹி வரசூலு, அல்லாஹ்வுடைய அடிமையும் அல்லாஹ்வுடைய தூதருமாகிய முஹம்மதிடமிருந்து இலா ஹெருக்கலி அலீமி ரூம், ரோம சக்கரவர்த்தி ஹெருக்கலுக்கு எழுதி கொள்ளுகிற கடிதம். சலாமுன் அலா மனித்தபால் ஹுதா, நேர்வழியை பின்பற்றுகிறவர் மீது சாந்தி உண்டாகட்டும். சலாம்ல ஆரம்பிக்கிறாங்க, பிஸ்மி சொல்லிட்டு சலாம்ல ஆரம்பிக்கிறாங்க. அம்மா பாத் ஃபைன்னி அதுஊக பிதிஆயத்தில் இஸ்லாம், நான் உங்களை இஸ்லாத்தின் பால் அழைக்கிறேன். வளவளப்பு கொலவளப்புலாம் கிடையாது, டைரக்டா நம்ம தான் உட்காந்துக்கிட்டு ஒருத்தரை கூட்டி உட்கார வச்சுக்கிட்டு அவனை இஸ்லாத்து, அது இஸ்லாம்னா எப்படி தெரியுமா, அப்படி தெரியுமா, இப்படி தெரியுமா அப்படின்னு அவனை மண்டையை கழுவுறதுக்கு ஒன்றரை மணி நேரம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெத்தி போட்டுல அடிச்ச மாதிரி டைரக்டா அடி. ஃபைன்னி அதுஊக பிதிஆயத்தில் இஸ்லாம், உங்களை நான் இஸ்லாத்தை நோக்கி அழைக்கிறேன். அஸ்லிம் தஸ்லாம், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், சாந்தி பெறுவீர்கள். இஸ்லாத்தை ஏத்துக்க, அப்பதான் உனக்கு சாந்தி சமாதானம், இல்லாட்டி அமைதி கிடையாது, அமைதி பெறுவீர்கள். யூத்திக் அல்லாஹ் அஜ்ரக மர்ரத்தைன், அல்லாஹ் உங்களுக்கு இரட்டை கூலியை வழங்குவான். என்ன, ஏற்கனவே முந்தைய நபி ஈசா நபியை ஏற்றுக்கொண்டு நீங்க மார்க்கத்தில் இருக்கிறீங்க, அதுக்கு ஒரு கூலி. இப்பொழுது முஹம்மதுடைய மார்க்கத்தையும், ரெண்டும் ஒரே மார்க்கம் தான், ஆனா ரெண்டு தூதர்கள் இல்லையா, அதனால இதையும் ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு இரட்டை கூலியை அல்லாஹ் வழங்குவான். ஃபைன் தவல்லைத்த, ஒருவேளை நீங்கள் புறக்கணித்தால், ஃபைன் அலைக்க இஸ்மல் அரிசின், உங்களை மாதிரி உங்களுக்கு பின்னாடி இருக்கிற குடிமக்களுடைய பாவத்தையும் சேர்த்து அனுபவிப்பீங்க, அதனால இஸ்லாத்தை ஏத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு குர்ஆன்ல உள்ள ஒரு வசனத்தை எழுதுகிறார்கள். வயா அஹ்லல் கிதாப், வேதக்காரர்களே, தஆலவு இலா கலிமத்தின் சவாயும் பைனனா வ பைனக்கும், உங்களுக்கும் எங்களுக்கும் இடையிலே பொதுவான ஒரு விஷயத்தின்பால் வாருங்கள். அல்லாஹ் நஅபுத இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்க மாட்டோம். வலா நுஷ்ரிக பிஹி ஷைஆ, அவனுக்கு யாரையும் இணை கற்பிக்க மாட்டோம். வலா யத்தகித பஅதுனா பஅதன் அர்பாபம் மின் தூனில்லா, அல்லாஹ்வை விட்டுவிட்டு எங்களில் ஒருவர் மற்றவரை கடவுளாக எடுத்துக்கொள்ள மாட்டோம் என்ற நமக்கும் உங்களுக்கும் இடையிலே பொதுவான கொள்கையின்பால் வாருங்கள் சொல்லிட்டு ஃபைன் தவல்லவ், புறக்கணித்தால், ஃபகூலு இஷ்ஹது பி அன்னா முஸ்லிமூன், நீங்கள் சாட்சியாக இருங்கள், நாங்கள் முஸ்லிம்கள். நீ ஏத்துக்கிட்டா ஏத்துக்க, ஏத்துக்காட்டி போ, நான் முஸ்லீமா இருப்பேன், நான் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவனாக இருப்பேன் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுதிய கடிதத்தை சபையிலே வாசிக்கப்படுகிறது. உடனே அவர் என்ன சொல்றாரு, இதுதான் சரியான மார்க்கமா தெரியுது. இருக்கிற மக்கள் எல்லாத்தையும் பார்த்து சொல்றாரு, நம்மிடத்துல இந்த அரசு எல்லாமே நிலைத்து நிற்க வேண்டும் என்றால் இவர் சொல்றக்கூடிய அடிப்படையில் இந்த மார்க்கத்துக்கு போயிடுறது நல்லது அப்படிங்கிறார். சொன்னா உள்ளுக்குள்ள பெரிய கூச்சல் குழப்பமாயிடுச்சு. என்னடா புது மார்க்கத்துக்கு போக சொல்றாரு, இத்தனை ஆண்டு காலமா இருந்த மார்க்கத்தை விட்டுவிட்டு புது மார்க்கத்துக்கு போக சொல்றாருன்னு சபையில் இருந்த மத குருமார்கள், மந்திரிகள், பிரமுகர்கள் எல்லாம் அடிச்சு பிறந்து ஓடுறானோ. ஆகா, இவங்க கூட உட்கார்ந்துருந்தா கதைக்காவது போல இருக்கு, நம்மளை மதம் மாத்திருவான், கர்வாபசி பண்ணி வருவார் போல இருந்தாலு அப்படின்ட்டு டக்குன்னு எல்லாம் வண்டியை கிளப்புதுவோம். ஓடி போனா வாசல் கிட்ட போனா வாசல் கதவு மூடி இருக்கு. ஆல்ரெடி மூட சொல்லிட்டாரு, இவனு இந்த வேலையெல்லாம் பாப்பானுன்னு சொல்லிட்டு தான் ஆல்ரெடி மூட சொல்லிட்டு தான் அவர் வாசிச்சிருக்கிறார்.
வாசிச்சா கிட்ட போனா கதவு மூடி இருக்கு, என்ன செய்யணும்னு தெரியல. உடனே திரும்ப கூப்பிட்டு, இதை இப்ப இப்படி சொன்னா சரி விட்டு வராது, வேற மாதிரி கொண்டு போயிருவோம் அவனுவ, அதனால ட்ரெண்டை மாத்திருவோம். கரெக்ட், நான் செக் பண்ணேன், எல்லாம் நம்ம மார்க்கத்துல கரெக்டா இருக்கிறீங்களான்னு செக் பண்ணேன், கரெக்டா இருக்கிறீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் தன்னை காட்டிக்கொள்ளாமல் அப்படியே அந்த நிகழ்வு முடிகிறது. இப்படி பல நாட்டு மன்னர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடிதத்தின் வழியாக இஸ்லாத்தை எடுத்துச் சொல்கிற ஒரு அற்புதமான பணியை மேற்கொள்கிறார்கள். அதற்கு பிறகு அடுத்த ஆண்டு ஹுதைபியாவுடைய இடைவெளியில நடந்துகிட்டு இருக்குதா, அதுக்கு அடுத்த வருடம் அடுத்த வருடம் என்ன நடக்கிறது? ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டு. போன வருஷம் என்ன அக்ரிமெண்ட் போட்டாங்க, அடுத்த வருஷம் உம்ராக்கு வாங்க, இந்த வருஷம் வராது என்னாங்கல்ல. அடுத்த ஆண்டு உம்ரா பயணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆண்டு உம்ராவுக்கு செல்வோம் அறிவிக்கிறாங்க. கடந்த முறை செல்லுகிற பொழுது ஆயிரத்தி நானூறு பேர்களோடு சென்றார்கள். இந்த முறை இரண்டாயிரம் பேர் புடை சூழ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்ரா பயணத்தை மேற்கொள்கிறார்கள். எந்த இடையூறும் இல்லை, எந்த தடையும் இல்லை. அல்லாஹ்வுடைய ஆலயத்தை நல்ல முறையிலே நிம்மதியான முறையிலே போய் பயணம் செய்துவிட்டு உம்ராவை முடிக்கிறார்கள். உள்ள போகிற நேரத்துல மக்காவுக்குள்ள என்ன பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு கேட்டா, மதீனாவுக்கு போய் காய்ச்சல்ல விழுந்து எல்லாம் நோஞ்சானா வந்துகிட்டு இருக்கிறான். என்ன ரொம்ப காலத்துக்கு பிறகு வர்றாங்க, பத்து வருஷத்துக்கு ஏழு வருஷத்துக்கு பிறகு வர்றாங்க, ஆறு வருஷம் ஆயிடுச்சு. அங்க போன உடனே என்ன ஆயிடுச்சு, அங்குள்ள உடல் சூழல் பல பேருக்கு ஒத்துக்கல, காய்ச்சல்ல மாட்டிக்கிட்டாங்க. அப்போ எல்லாம் நோஞ்சானா போயிருப்பாங்க, காய்ச்சக்காரனா வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி கிண்டலா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு செய்தி கிடைக்கிறது. உம்ராவுடைய பயணத்தை தவாஃப் செய்யணும்ல, உம்ராவுல தவாஃபை துவக்குகிற நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எல்லாம் ஓடுங்க, முதல்ல மூணு சுத்து ஓடு, அதுக்கப்புறம் நாலு சுத்து நிதானமா நடந்துக்க, அதுக்கப்புறம் ஓடு, அதுக்கப்புறம் நிதானமாயிக்க. ஏன் நம்ம தெம்பா இருக்கிறவங்க எல்லா பேரும் பார்க்கட்டும், நம்ம ஒண்ணு நோஞ்சானா இல்ல, எல்லாரும் பார்க்கிறார்கள். மேல அங்கே மலை முகடுகள்ல நின்று கொண்டு நபிகள் நாயகத்தையும் நபிகளாருடைய தோழர்களையும் அவர்கள் செய்யக்கூடிய காரியங்களையும் அத்தனை பேரும் பார்க்கிறார்கள். இப்படி தவாஃப் முடிகிறது. உம்ராவை முடித்து ஏற்கனவே சொல்ல விதியின்படி மூன்றே மூன்று நாட்கள், அதுக்கு மேல சொல்றதா இருக்கல. ஏன்னா அப்படிதான் விதி போட்டாங்க. அடுத்த வருஷம் உம்ராவுக்கு வரணும், மூணு நாள் தான் தங்கி இருக்கணும், மூணாவது நாள் கிளம்பிடணும்னு போட்டாங்க. மூணு நாளில் தன்னுடைய உம்ரா பயணத்தை முடித்துக் கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி விட்டார்கள். திருமறை குர்ஆனிலே நாற்பத்தி எட்டாவது அத்தியாயத்தின் இருபத்தி ஏழாவது வசனத்தில் இந்த விஷயத்தை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். லகது சதகல்லாஹ் லகது சதகல்லாஹு ரசூலஹு ருயா பில் ஹக். அல்லாஹ் தன்னுடைய தூதருக்கு கனவில் காட்டியதை உண்மைப்படுத்தினான். எப்படி? ல ததுகுலுன்னல் மஸ்ஜிதல் ஹராம, இன்ஷா அல்லாஹ் ஆமினீன், பாதுகாப்பான முறையில் அல்லாஹ் நாடினால் பாதுகாப்பான முறையில் நீங்கள் மஸ்ஜிதுல் ஹராமிற்குள் நுழைவீர்கள் அப்படின்னு ஒரு கனவு காட்டியிருக்கிறார் ரசூலுல்லாஹ்வுக்கு. அந்த கனவை அல்லாஹ் சொல்லி அதை அல்லாஹ் உண்மைப்படுத்தினான். முஹல்லிகீன ரூசக்கும் வ முகஸ்ஸிரீன லா தகாஃபூன், தலையை மலித்தவர்களாகவும் தலைமுடியை குறைத்தவர்களாகவும் யாருக்கும் பயப்படாதவர்களாகவும் நல்ல பாதுகாப்போடு மஸ்ஜிதுல் ஹராமை நீங்கள் நுழைவீர்கள், தரிசிப்பீர்கள் என்று இறைவன் கொடுத்த அந்த கனவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மெய்ப்படுத்தினான் என்று திருமறை குர்ஆனுடைய சூரத்துல் ஃபத்ஹிலே நமக்கு அந்த செய்தியை சொல்லுகிறான். இந்த விஷயங்கள் புகாரியிலே அறுபத்தி ஐந்து, புகாரியிலே ஏழு ஆகிய எண்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்த ஆண்டு உம்ரா பயணம் நிறைவு பெறுகிறது. அதற்கு அடுத்த ஆண்டு ஹிஜ்ரி எட்டு. இது அதையெல்லாம் இதுவரைக்கும் பார்த்த நிகழ்வுகளை எல்லாம் தூக்கி சாப்பிடுகிற ஒரு மிகப்பெரிய நிகழ்வு, நபிகளாருடைய வரலாற்றை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தக்கூடிய அடுத்த நிகழ்வு நடக்கிறது. ஃபத்ஹ் மக்கா, மக்கா வெற்றி பெறுகிற நிகழ்வு. நபிகள் நாயகத்தை அடித்து துரத்திய அந்த ஊரை நபிகள் நாயகம் கைப்பற்றி அதனுடைய தலைவராக வெற்றி வீரராக மாறுகிற நிகழ்வு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வு. இது எப்படி நடக்குது அப்படின்னு கேட்டா, ஹுதைபியா உடன்படிக்கை போட்டாங்கல்ல, உடன்படிக்கையை எதிரிகள்ல ஒரு பிரிவினர் மீறிடுறாங்க. ஒரு டீம் பனு பக்கர் என்று சொல்லப்படுகிற ஒரு குழு, பனு ஹுசா என்று சொல்லப்படுகிற ஒரு குழு. இந்த பனு பக்கர் யாருன்னு கேட்டா காபிர்களுடைய பக்கத்துல இருக்கிற ஒரு குழு. பனு ஹுசா யாருன்னு கேட்டா முஸ்லீம்களுடைய அணியை சார்ந்த ஒரு குழு. இந்த பனு பக்கருக்கும் ஹுசாவாவுக்கும் இடையில சண்டை இருந்துகிட்டே இருந்துச்சு. இந்த உடன்படிக்கை காலத்துல எதிரிகளை சார்ந்த அந்த பிரிவினர் முஸ்லீம்களை சார்ந்த பிரிவினர் மீது கொஞ்சம் எல்லை மீறி தாக்குதல் நடத்திடுறாங்க. உடன்படிக்கையை மீறிடுறாங்க, ஒப்பந்தத்தை மீறி சண்டை போட்டுறாங்க. பத்து வருஷத்துக்கு சண்டை போடக்கூடாது விதி இருக்குதே, ஒப்பந்தத்தை மீறிட்டாங்க. ரசூலுல்லாஹ் டிக்ளேர் பண்ணிட்டாங்க, ஒப்பந்தம் போட்டு வந்திருக்கோம், நம்ம எனக்கு இருக்கலாம். பேசி பேச்சுவார்த்தை நடத்தி உட்கார்ந்து அத்தனை மணி நேரமா ஒத்துக்கிட்டு அவங்களுடைய விதிகளை எல்லாம் ஏத்துக்கிட்டு சஹாபாக்கெல்லாம் கோவப்பட்டாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு வந்து உட்கார்ந்துருக்கிறோம். அவன் பேசாம ஒரு ஓரத்துல ஒப்பந்தத்தை மீறிக்கிட்டு இருந்தா இது கதைக்கு ஆகாது, எல்லாரும் கிளம்புங்க, உண்டியிலன்னு பாத்துருவோம் அப்படின்னு சஹாபாக்களுக்கு போருக்கு அறிவிப்பு செய்கிறார்கள். மக்காவின் மீது படையெடுத்து சென்று எதிரிகளை கருவறுக்கிறது கருவறுப்பது, அவர்களை எதிர்கொள்வது என்று முடிவெடுத்து அறிவிப்பு செய்கிறார்கள். ஏறத்தாழ பத்தாயிரம் தோழர்கள் புடை சூழ. எப்படி எண்ணிக்கை கிராஜுவலா ஏறுது பாருங்க. பத்ர்களத்துல எத்தனை பார்த்தோம், ரசூலுல்லாஹ் உட்கார்ந்துக்கிட்டு நள்ளிரவுல கையேந்தி அழுதாங்க, அல்லாஹ் அல்லாஹுமின் துஹ்லிக ஹாதிஹில் இஸாபா, இந்த படை அழிக்கப்பட்டால் லா தோபது ஃபில் அர்லி அபதா, பூமியிலே நீ வணங்கப்பட மாட்டாய். அவ்வளவு சொற்பமான எண்ணிக்கை, முன்னூத்தி பதிமூணு, முன்னூத்தி பதினஞ்சு, முன்னூத்தி பதினெட்டு அந்த எண்ணிக்கையில் இருந்தது. அடுத்தடுத்த போர்க்களங்களிலே அதிகரித்து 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 உச்சபட்ச எண்ணிக்கை பத்தாயிரம் தோழர்கள் புடைசூழ ஒரு ரமலான் மாதத்திலே ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு ரமலான் மாதத்தில் நபிகள் நாயகம் பயணத்தை துவக்குகிறார்கள். வண்டி போய்கிட்டே இருக்கு. போய்கிட்டே இருக்கும்போது நோன்பு வச்சிருக்கிறாங்க. நோன்பு ரொம்ப பயணத்துல சலுகை இருக்குல்ல, கதீது என்ற ஒரு இடம் வருகிறது. அந்த இடத்துக்கு பிறகு தாக்கு பிடிக்கலையா அல்லது மக்களுக்கு காட்டுவதற்கா என்னன்னு தெரியல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடம் வந்த உடனே வேண்டாம் நோன்பை முறிச்சிருவோம், தண்ணியை கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்க்குற மாதிரி தண்ணியை குடிச்சு நோன்பை முறிச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே பயணத்தில் அனுமதி இருக்கிறது. அப்படியே ரசூலுல்லாஹ் பயணத்தை கண்டினியூ பண்ணுகிறார்கள். ஒரு குறிப்பிட்ட இடம் வருகிறது. படை வீரர்களை பிரிக்கிறார்கள். குழுக்களை, நீங்க ஒரு டீம், நீங்க ஒரு டீம், நீங்க ஒரு டீம், ஆள் ஆளுக்கு பகுதிகளை பிரிக்கிறாங்க. ஒரு டீமுக்கு படை தளபதியாக ஜுபைர் இப்னு அவ்வாம், இன்னொரு பிரிவினுடைய தளபதியாக ஹாலித் இப்னு வலீத் அவர் உள்ள வந்துட்டார். இந்த ஹுதைபியா இடைவெளி காலத்துல தாவா நடந்துச்சுல, இந்த தாவா நடைபெற்ற காலத்துல அபூ சுஃபியான் உள்ள வந்துட்டாரு, ஹாலித் இப்னு வலீத் உள்ள வந்துட்டாரு, ரசூலுல்லாஹ்வுடைய பெரிய தகப்பனார் அப்பாஸ் உள்ள வந்துட்டாங்க. பல பேர் இஸ்லாத்துக்குள்ளே வந்து விட்டார்கள். ஹாலித் இப்னு வலீதை ஒரு படைப்பிரிவுக்கு தலைவராக போட்டு எல்லாம் இப்படி இப்படி போங்கன்னு சொல்லி எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனையும் கொடுத்து உள்ள அனுப்பி விட்டாங்க. அனுப்பும் போதே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எதிரில் எவனாவது வந்தா பார்க்கறத பார்த்துருங்க, யோசிக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு படையை அனுப்புகிறார்கள். போனா பெரிய அளவுக்கு எதிர்ப்பு ஒண்ணுமே இல்லை. வருகிற படைபலம் தகவல் தெரிஞ்சிருச்சு. முகமது இந்த இப்பொழுது அழைத்து வரப்படுகிற படை என்பது எதிர்த்து நின்று சவாலிக்கிற படை இல்லை, உள்ள போனா நம்மளை சட்னி ஆக்கிடுவாங்க என்ற செய்தி சொல்லப்பட்டு விட்டது. அதை விட முக்கியமாக பெருந்தலைகள்லாம் காலி. பத்ர்ல ஒரு டீம் காலி, அதுக்கு பிறகு வழி நடத்திய ரெண்டு பெரும் தலைகள், ஒன்று ஹாலித் பின் வலீது, இன்னொன்று அபூ சுஃபியான், ரெண்டு பேரும் இந்த பக்கம். இப்ப யாரு நின்னு வழி நடத்துறது? இருந்தாலும் ஒரு சின்ன டீம் வருது, மோதி பார்ப்போமே அப்படின்னு அதை லைட்டா ஒரு தட்டு தட்டிட்டு வண்டி முன்னேறி போய்கிட்டே இருக்கிறது. பெரிய சண்டைன்னு சொல்லுகிற நிலை இல்லை, வண்டி முன்னேறி போய்கொண்டே இருக்கிறது. உள்ள போனா மக்காவிற்குள்ளே போயாச்சு. போனா எதிர்ப்பு இல்லை, ஊர் அப்படியே நம்மகிட்ட சரணடைஞ்ச மாதிரி ஒரு சூழல். ஆனாலும் மக்களுடைய உள்ளத்துல ஒரு பெரிய பீதி, பயம் இருக்கிறது. என்ன செய்வாரோ தெரியலையே, நம்ம ஒப்பந்தத்தை மீறி இருக்கிறோம். முகமது நல்ல மனுஷன் தான், ஆனா இப்போ கோபத்துல வந்திருக்கிறாரு, ஒப்பந்தத்தை மீறி புட்டோன்னு கோபத்துல வந்திருக்கிறாரு, என்ன பழி வாங்குவாரோ தெரியலையே அப்படின்னு அச்சத்திலே இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுடைய அச்சத்தை போக்குகிற வகையிலே அறிவிப்பை வெளியிடுகிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? ஒமன் தகல தார அபி சுஃபியான் ஃபஹுவ ஆமினுன். யார் அபூ சுஃபியானுடைய வீட்டிற்குள்ளே நுழைந்து கொள்கிறாரோ அவர்களெல்லாம் பாதுகாப்பு பெற்றவர்கள். அட்டாக் பண்ண மாட்டோம், உனக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு நினைச்சா உன் இவ்வளவு நாளும் உன் டீம் லீடரா இருந்தார், இப்பவும் உங்க கூட தான் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறார், இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டார், அவர் வீட்டுக்குள்ள போயிட்டனா உங்களுக்கு பாதுகாப்பு.
அப்ப அவர் வீட்டுக்குள்ள எத்தனை பேர் இருக்க முடியும்? எல்லாரும் வந்து முண்டி அடிச்சா ஒரு வீட்டுக்குள்ள எவ்வளவு பேர் தான் இருக்க முடியும் அப்படின்ற கேள்வி வரும்போது அடுத்து அறிவிக்கிறார்கள், ஒமன் அகலக அலைஹி பாவஹு ஃபஹுவ ஆமின். யாரெல்லாம் தன்னுடைய வீட்டிற்குள்ளே நுழைந்து கதவை தாளிட்டுக் கொள்கிறாரோ, நாங்க கதவை உடைச்செல்லாம் வந்து தாக்க மாட்டோம், நீ தாக்குறதுக்கு வந்தா ஒரு கை பார்ப்போம், நீனே பயந்து சரணடைஞ்சு தாக்க முடியாதுன்னு சொல்லி கதவை மூடிக்கிட்டு உள்ள உட்கார்ந்தா ஓவர், உன்னையும் கை வைக்க மாட்டோம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்து மக்களுடைய அச்சத்தை நீக்குகிறார்கள். நீக்கப்பட்டுருச்சு. ஆளாளுக்கு அங்க உள்ள போயிட்டாங்க, சில பேர் வெளியே நிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேராக சஃபா மலை குன்றுக்கு வருகிறார்கள். மலை குன்றின் மீது ஏறி அமர்ந்து கொண்டு கூடியிருக்கிற தன்னுடைய தோழர்கள், வேடிக்கை பார்க்க வந்த காவிர்கள் அத்தனை பேருக்கு மத்தியிலே தன்னுடைய வரலாற்று சிறப்புமிக்க உரையை நபிகள் நாயகம் துவக்குகிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், லம்மா ஃபதஹல்லாஹு அலா ரசூலிஹி மக்கா, மக்காவை வெற்றி கொள்ளப்பட்ட அந்த நாளில் காம ஃபின் நாஸ், நபிகள் நாயகம் மக்களுக்கு முன்னால் எழுந்து நின்றார்கள். ஃபஹமிதல்லாஹ், அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள். வாசனா அலைஹி, அவனை மேலும் துதித்தார்கள். சும்மா கால, பிறகு சொன்னார்கள், இன்னல்லாஹ ஹபிஸ அன் மக்கத்தல் ஃபீல், அல்லாஹ் மக்காவை யானை படையை விட்டு தடுத்தான். உள்ள வரவிடாம உள்ள எதுவும் நடக்கக்கூடாதுன்னு அசம்பாவிதம் நடக்காமல் தடுத்தான். வ சல்லத் அலைஹா ரசூலஹு வல் மூமினி, ஆனால் மூமின்களுக்கும் அவனுடைய தூதருக்கும் அல்லாஹ் ஒரு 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 அதிகாரத்தை இந்த மக்காவிற்குள்ளே கொடுத்திருக்கிறான். ஃபைன்னஹா லா தஹில்லு லி அஹதின் கான கப்லி, எந்த அனுமதியை சொல்றாங்கன்னா, சண்டை போட வந்தாங்கல்ல, வந்தா சண்டை போடு அடிச்சிருன்னு சொல்லி தானே வந்தாங்க. அதை சொல்றாங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு மட்டும், எனக்கு முன்னால் யாருக்கும் இங்கே சண்டையிட அனுமதித்ததில்லை, எனக்கு மட்டும் அனுமதித்தான். வ இன்னஹா உஹில்லத் லி சாத்தன் மின்னஹார், அது கூட பகலின் கொஞ்ச நேரம் அப்படி அப்படி அந்த கடந்து வந்து மக்காவுல வந்து சேர்ற வரைக்கும் தான். நானும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதா எனக்கு முழு அனுமதி கிடையாது. ஒயின்னாலா தஹில்லு லி அஹதின் பாதி, எனக்கு பிறகும் யாருக்கு அனுமதி கிடையாது. எனக்கு முன்னாடியும் இங்க யுத்தம் கிடையாது, எனக்கு பிறகும் யுத்தம் கிடையாது. எனக்கு மட்டும் கொஞ்ச நேரம் டைம் கொடுத்தான், அதோட அதையும் க்ளோஸ் பண்ணிட்டான். ஃபலா யுனஃபிரு சைதுஹா சொல்லிட்டு சொல்றாங்க, இது புனித பூமி, அதனால இந்த புனிதத்தை நீங்க பேணணும். இங்கே இருக்கிற வேட்டை பிராணிகளை யாரும் விரட்டக்கூடாது. வலா யுக்தலா சௌக்குஹா, இங்கிருக்கிற முட்களையோ புற்பூண்டுகளையோ யாரும் பிடுங்கக்கூடாது. வலா தஹில்லு சாக்கித்தத்துஹா இல்லா லி முன்ஷதின், கண்டெடுக்கப்பட்ட கீழே தவறவிடப்பட்ட பொருட்களை யார் அறிவிப்பு செய்வாரோ அவரை தவிர வேறு யாரும் கையில் எடுக்கக்கூடாது.
கீழே ஒரு பொருள் கிடக்குது, கிடக்குதுன்னு கையில எடுத்துடக்கூடாது. யார் எடுக்கணும்? யார் எடுத்து யாருக்குள்ளதுங்க இப்படி ஒரு சாமான் கிடக்குத அப்படின்னு சொல்லி உரியவரிடத்துல யாரு சேர்க்க நினைக்கிறாரோ அவர் எடு. கீழே உளுந்தா உளுந்த மாதிரி கிடக்கட்டும், அவனே வந்து பாத்துக்குவான். எவன் போட்டானோ அவன் வந்து எடுக்கட்டும், இல்லாட்டி நீ எடுக்காத அப்படிங்கிறாங்க. அவன் குத்திலஹு கத்தீல், கொலை செய்யப்பட்டவனுடைய உரிமையாளருக்கு இரண்டு வழிகள் இருக்கிறது. ஒன்று இம்மா ஐயுஃப்தா, ஒன்று அவர் பழிவாங்கலாம், ஒன்று அவர் ஃபிதியா நஷ்டஈடு பெறலாம். ஒய்மா யுகீத, இல்லை என்றால் பழிவாங்கலாம். கொல்லப்பட்டவருக்கு இந்த அனுமதி அப்படிங்கிறாங்க. சொல்லிட்டு அடுத்து இந்த பேச்சு ஓடிக்கிட்டே இருக்கும்போது மேலும் திரும்ப தக்பீர் சொல்றாங்க, கலிமா சொல்றாங்க. சொல்லி முடிச்சுட்டு லா இலாஹ இல்லல்லாஹு வஹதா, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, வஹதஹு அவன் தனித்தவன், சதக வஅதா அவனுடைய வாக்குறுதியை அவன் உண்மைப்படுத்தி இருக்கிறான். மக்காவை ஒரு நாள் உங்க கையில கொடுப்போம்னு சொன்னான ஆரம்பத்துல, மக்காவுல கஷ்டப்பட்டு இருக்கிற நேரத்துல சொன்னானே, இப்ப ரசூலுல்லாஹ் நினைவுபடுத்துறாங்க, சதக வஅதா அவனுடைய வாக்குறுதியை அவன் உண்மைப்படுத்தி இருக்கிறான். வனசர அபுதா அவனுடைய அடிமையாகி எனக்கு அவன் உதவி செய்திருக்கிறான். வா வா ஹஸமல் அஹ்ஸாப வஹ்தா, எதிரி படைகளை அவன் மட்டுமே தனித்திருந்து அழித்திருக்கிறான். எல்லாம் இப்ப க்ளோஸ் ஆகி நிக்கிற, நம்முடைய திறமை இல்ல, நம்ம அடிச்சு ஜெயிக்கல, ரப்புல் ஆலமீன் நம்ம கையில வெற்றியை கொடுத்திருக்கிறான் அப்படின்னு உரை நிகழ்த்துறாங்க. கூட்டத்துல ஒரு ஆள் இருக்கிறார், யமன் தேசத்தை சார்ந்தவர், அவருடைய பேர் அபூ ஷா. அவர் என்ன பண்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே நீங்க சொன்ன இந்த செய்தியெல்லாம் எனக்கு எழுதி கொடுத்துருங்களேங்கிறார். அவ்வளவு விறுவிறுப்பா பேச்சு ஓடிக்கிட்டு இருக்குது, போர்க்கள சூழல் சூடு பறந்துகிட்டு இருக்குது. அப்ப அவரு அவர் அவரு அதை பாதுகாத்து வச்சுக்கணும்னு நினைச்சிருக்கிறார் போல இருக்கு. அவர் என்ன சொல்றாரு, உக்துபூலி யார சொல்லலாம், அல்லாஹ்வுடைய தூதரே அதை எனக்கு எழுதி தந்துருங்களேன். உடனே ரசூலுல்லாஹ் பக்கத்துல பார்த்து உக்துபூலி அபிஷா, சொன்ன செய்திகளை அபிஷாவுக்கு எழுதி கொடுங்க. அந்த செய்தியும் அவருக்கு எழுதி வழங்கப்படுகிறது. இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உரை நிகழ்த்துகிறார்கள். உரைக்கு பிறகு நபிகள் நாயகம் காபாவிற்குள்ளே பிரவேசிக்கிறார்கள். எப்படி பிரவேசித்தார்கள், உள்ளே என்ன செய்தார்கள் என்பது குறித்த செய்திகளை வரும் நாட்களில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.